வணக்கம். ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் ஐயா டாக்டர் கார்மேகன் குறித்து தான் இந்த காணொலி. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டுக்கு பக்கத்தில் கணபதிபாளையம், அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் காளமங்கலம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். இவர் வந்து அடிப்படையிலேயே ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் வந்து மருத்துவம் படிச்சுட்டு ஒரு ஜென்ரல் சர்ஜனாக இருக்கிறாரு. இவர் தான் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஈரோட்டு மாவட்டத்துக்கு நிற்கிறாரு. இவருக்கு ஏன் நம்ம வாக்களிக்கணும் அப்படின்னா, ஈரோடு மெயினாக வந்து ரெண்டு இதுக்கு ஃபேமஸ். ஒன்று விவசாயி, இன்னொன்று வந்து பல தொழில் இந்த மாவட்டத்தில் நடக்குது. விவசாயம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் தான் நான். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பரம்பரை பரம்பரையாக விவசாயம் பண்ணவங்க. இப்போ யாருமே விவசாயம் பண்ணல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணி கிடையாது. அப்படியே விவசாயம் பண்ணாலும் விவசாய பொருளுக்கு ஏற்ற விலை இல்லை. இன்னொன்று வந்து இன்றைக்கி விவசாயம் பண்ணுறேன்னா ஆளே வர்றதில்லை. நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா எவனும் பொண்ணும் கொடுக்க மாட்டான். இன்றைக்கி காத்தால எங்கள் ஊரில் அண்ணி வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அழைச்சி பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, 1 கிலோ கதலி வந்து வெறும் 15 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குது அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. அந்த வாழையை வளர்த்தி அந்த வாழையை வெட்டி எடுக்கிறதுக்கு வந்து எத்தனை நாள் ஆகும், எத்தனை தடவை தண்ணி வாய்க்கு போயிருப்பாங்க, எத்தனை தடவை மருந்து அடிச்சிருப்பாங்க, எத்தனை தடவை வெயிலில் காஞ்சிருப்பாங்க. நினச்சி பாருங்கள், வெறும் 15 ரூபா 1 கிலோ கதலி. ஈரோட்லேருந்து கோபி போகிறனா கூட ஒரு பஸ் டிக்கெட் வந்து 20 ரூபாய்க்கு மேலே. அவங்க எப்படி தன்னுடைய வாழ்வியலை நடத்துவாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இது நானும் நீங்களும் இப்படி பேசிகிட்டு இருந்தால் மாற்ற முடியாதுங்க. நம்மளோட குரலாக நாடாளுமன்றத்தில் யாராவது பேசணும் அப்படின்னீங்கன்னா அது கரெக்டான கேண்டிடேட் வந்து டாக்டர் கார்மேகம் அவர்கள் தான். ஏன் அப்படின்னா அவரும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படின்னு தெரியும். சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 1 லிட்டர் பால் கறக்கணும் அப்படின்னா அந்த எருமை எத்தனை தடவை நல்ல பிடிச்சி கட்டணும், எத்தனை தடவை பருத்தி கொட்டை ஆட்டணும், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தீன் போடணும், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த தண்ணி காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விவசாயிக்கு தெரியும். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு திரிஞ்சிட்டு இருக்கவனுக்குலாம் தெரியாது. இந்த வழி உணர்ந்தவன் தான் நான் அங்கே போய் பேச முடியும். இன்றைக்கி விவசாயம்னா யாருமே ஆளே வர்றதில்லைங்க. 100 நாள் வேலை வாய்ப்பில் சும்மா போய் உக்காந்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. யாரும் வேலை செய்யறதுக்கு இன்றைக்கி ரெடியாக இல்லை. இதெல்லாம் அரசாங்கம் நினச்சா மாற்ற முடியும். விவசாய பொருளுக்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்ய முடியும். அந்த இடத்துல அவங்க இருக்காங்க. இதெல்லாம் ஏன் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க? எனக்கு ஒரு ரொம்ப பெரிய சந்தேகமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து முதல்ல ஆற்றுல ஓடிட்டு இருந்தது, கிணத்துல இருந்தது, வாய்க்கால் இருந்தது, அப்படியே அள்ளி குடிச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பாட்டிலில் வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாட்டில் தண்ணி பாட்டில் கடை நடத்துகிற எவன் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு தனியார் கம்பெனி நடத்திட்டு இருக்கிறான். இந்த தனியார் கம்பெனிகிட்ட வந்து அரசியல்வாதிகள்லாம் வந்து கமிஷனை கொடுத்துட்டு கமிஷனை வாங்கிட்டு நம்ம வந்து இந்த வெட்டியாக போன தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி ஒரு நாள் நம்ம எல்லா விவசாய பொருட்களும் இந்த தனியார் கம்பெனி நடத்தும், இல்லது இந்த அரசியல்வாதிகள் ஏதோ ஒரு கம்பெனி போட்டு நடத்துவாங்க. அப்போ கத்திரிக்காய் 500 ரூபா அப்படிம்பா நம்மளால் வாங்க முடியாது. வாங்குற சக்தி இருக்கும், வாங்குறவன் வாங்குவான், மற்றவனெல்லாம் செத்து தான் போகணும். இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய குரலாக ஐயா கார்மேகம் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவார். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஒரே ஒரு ஓட்டு ஐயா கார்மேகத்துக்கு போடுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.